Welcome to Chennai IAS Academy. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்னன்னு கேட்டிங்கன்னா ராஜா ராம் மோகன் ராய். ராஜா ராம் மோகன் ராய் எப்போ பிறக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா 1772. எப்போ இறப்பாருன்னு கேட்டிங்கன்னா 1833 காலகட்டங்களில். என்ன கருத்துக்களை முன் வச்சிருப்பாருன்னு கேட்டிங்கன்னா ஒரு கடவுள் கோட்பாடு, விதவை பெண்கள் மறுமணம், பலதார மணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லியிருப்பாரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பள்ளி கல்லூரிகளில் ஆங்கில மொழி கல்வி, மேற்கத்திய அறிவியல் கல்விகளை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருப்பாரு. பெண் கல்வியை வலியுறுத்தியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய காலத்தில் தலைமை ஆளுநராக இருந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. அவருடன் இணைந்து சதி ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்திருப்பார் 1829 காலகட்டங்களில். ஒரு கோவிலையும் நிறுவியிருப்பார். எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா கல்கத்தாவில். அந்த கோவிலை நிறுவி அந்த கோவிலில் எந்த ஒரு திருவுருவச் சிலைகள் வைக்கக்கூடாது, உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, பொருளற்ற சமய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் இதை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கணும்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜா அப்படின்ற பட்டத்தை யார் கொடுத்திருப்பாங்க கேட்டீங்கன்னா இரண்டாம் அக்பர். Okay, thank you.